அனைவருக்கு வணக்கம் சட்டம் உங்களை முக்கிய அறிவிப்பின்படி மக்களை தமிழகத்தில் மீண்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி நாளை நாட்கள் எந்த மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை கொட்டியதற்கும் என்ன முக்கிய எச்சரிக்கை தற்போது விதிக்கப்பட்டனர் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அக்கில இருக்கிறோம் இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழகத்தில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக டிட்வா புயல் கரையை கடந்தாலும் தமிழகத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு அடுத்த சில நாட்களுக்கு கனமழை கோட்டித்திருக்கின்றனர் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக வரக்கூடிய டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வரை தமிழகத்தில் மழையின் தாக்கம் தொடருமென தற்போது அறிவிக்கப்பட்டனர் தென்கிழக்கு அரேபிக்கடல் மற்றும் அதையொட்டிய லட்சத்தீப் போதில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி ஒன்று நிலவுகிறது இதன் காரணமாக தமிழக புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மற்றும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் நேற்று முன்தினம் வட தமிழகம் மற்றும் புதுவை கடலப் பகுதி மற்றும் அதனை போதில் பகுதியில் மேலும் வளிமண்டல கீழடுக்கு மற்றும் ஒரு புதிய காற்றழுத்த தாளு பகுதி மெதுவாக மேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர் வட தமிழக பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலு குறைந்து நேற்று காலை எட்டு முப்பது மணி அளவில் அதே போதில் நீடித்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலு குறைய தொடங்கினார் அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வரை மழையின் தாக்கம் நீடிக்கும் என தரப்பு அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வேலூர் ராணிப்பேட்டை திருவள்ளூர் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் திருவண்ணாமலை விழுப்புரம் நீலகிரி கோயம்புத்தூர் மற்றும் தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு குறிப்பிட்ட மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடர்ந்து அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக வரக்கூடிய டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வரை இம்மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பிட்ட நாட்களுக்கு அதாவது நாய் நாட்கள் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி தமிழகத்தில் தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி உள்ளிட்ட மூன்றுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழையை தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு குறைவான மாவட்டங்களுக்கு மட்டுமே கனமழை பெய்யக்கூடும் ஆனால் தமிழகத்தில் டிசம்பர் மாதம் ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதாக ஏற்கனவே சென்னை வானிலை ஆய்வு இயக்குனர் அமுதா அவர்கள் முக்கிய அறிவு பண்டு கொடுக்கப்பட்டனர் இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு பிறகு மழையின் தாக்கம் மீண்டும் அதிகரிக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமொட்டத்துடன் காணப்படும் நகரை ஒரு சில பகுதிகளில் லேசர் மின் முதல்வையும் அவ்வப்போது இடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோர பகுதி மன்னார் மன்னர் குமடல் பகுதியில் சிறவழி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து ஐந்துகளுடைய வேகத்தில் வீஸ் மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்படர் மீண்டும் ஆற்றொழில் சந்திப்போம் நன்றி வணக்கம்